அல்லு அர்ஜுனோட கேஸ் நாளுக்கு நாள் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டே இருக்குது. இன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு தெலுங்கானா போலீஸார் அவர் வந்து விசாரணைக்காக வீட்டிலேருந்து கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் அந்த விசாரணை நடந்திருக்கு. அதில் பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கு அப்படின்ற மாதிரியான நியூஸ் ரிப்போர்ட்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அது என்னென்ன அப்படின்றத வந்து அவங்க லேட்டராக தான் சொல்லுவாங்க. ஆனால் நடந்த விசாரணையில் அல்லு அர்ஜுனை கூட்டிகிட்டு அந்த சந்தியா தேட்டருக்கே போய் விசாரிக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது பல விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துருப்போம். அல்லு அர்ஜுன் வீட்டில் வந்து கல் எறிஞ்சாங்க, தக்காளி எறிஞ்சாங்க, பல எதிர்ப்புகள் அல்லு அர்ஜுனுக்கு எதிராகவும் இருந்துச்சு. சோஷியல் மீடியாலுமே we stand with Allu Arjun அப்படின்ற ஹேஷ்டேக்லாம் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அல்லு அர்ஜுனோட சப்போர்ட்டர்ஸும் அவங்களுக்கு ஒரு பக்கம் நிற்கிறாங்க. இது எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லு அர்ஜுன் வர்சஸ் கவர்மெண்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. தெலுங்கானா சிஎம் ஆன revanth reddy அவர்கள் கூட பல விஷயங்கள் வந்து முன் வச்சிருந்தார் அந்த சட்டமன்றத்தில். அவர் வச்ச கேள்விக்கு முன்னாடி என்ன விஷயம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஷ்பா ரிலீஸ் அன்னைக்கு சந்தியா தேட்டரில் அதிகாலை காட்சி வந்து போட்டிருக்கிறாங்க. அப்போ அல்லு அர்ஜுன் அந்த படத்தை பார்க்க போயிருக்கிறாரு. அப்போ அந்த கூட்ட நெரிசலில் Revathi அப்படின்ற பெண்மணி வந்து உயிரிழக்கிறாங்க. இந்த விஷயம் நடந்த நாலு நாள்லேயே அல்லு அர்ஜுன் வந்து கைது செய்யப்படுறாரு. அவரு ஒரு நாள் சிறையிலுமே அடைக்கப்படுறாரு. அதுக்கு உடனே ஜாமீனும் கிடைச்சி வெளியே வராரு. அவர் வந்த உடனே நடந்த விஷயம் தான் ரொம்ப மிகப்பெரிய ஒரு எதிரொலியாக உழைச்சிருக்கு. அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் பலரும் வந்து அவரை போய் நேரில் போய் பார்த்தாங்க, ஆறுதல் தெரிவித்தாங்க. ஒரு பெரிய விஷயமா அதை வந்து கன்வெர்ட் பண்ணதுனால கவர்மெண்ட் அவர் மேலே இவர் என்ன ஹாஸ்பிட்டலில் போய் குழந்தைய கூட பார்க்கல, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்றது பார்க்கல, ஆனால் வந்து இவ்வளோ பேர் வந்து போய் பார்க்கறதுக்கான நேரம் ஒதுக்குறாரு அப்படின்ற ஒரு எதிரொலியுமே இதுக்காண்டி இருந்துச்சு. இந்த விஷயத்தை தான் revanth reddy சட்டமன்றத்திலுமே வந்து சொல்லியிருப்பாரு. இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, அல்லு அர்ஜுன் எதுவும் பண்ணாமல் இருக்கிறாரு, அவங்க வந்து படத்தில் தான் ஹீரோ, நிஜத்தில் ஹீரோ இல்லை அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவர் பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. இதுக்கு பதிலளிக்கும் வகையாக அல்லு அர்ஜுனும் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு தவறான விஷயங்கள் சொல்லாதீங்க, நான் யார் மேலேயும் ப்ளேம் பண்ணல, கவர்மெண்ட் யாரையுமே நான் சொல்லலை, ரசிகர்களுமே தவறான கருத்துக்களாக பதிவிடாதீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு யாரையுமே அடித்து பேசாதீங்க அப்படின்ற விஷயத்தையுமே அவரோட ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருந்தார். இன்னும் முக்கியமான விஷயங்கள்லாம் என்ன பகிரப்பட்டுச்சு அப்படின்னா, அல்லு அர்ஜுனுக்கு அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயத்தை போலீஸ் சொல்லலை அப்படின்ற விஷயத்தையுமே பல சோசியல் மீடியாவில் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் அதுக்கப்புறம் போலீஸ் தரப்புலேருந்து சிசிடிவி காட்சிகள்லாம் வெளியாச்சு. இந்த மாதிரி அல்லு அர்ஜுனை அந்த தேட்டருக்கே போயிட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்றாங்க. ஆனால் அல்லு அர்ஜுன் அதை மறுத்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயங்களுமே சோசியல் மீடியாவில் நம்மளை பார்க்க முடியுது. அந்த சிசிடிவி காட்சியுமே நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அங்கே பவுன்சர்ஸ் இருந்தாங்க. அந்த பவுன்சர்ஸுமே ரசிகர்கள்ட்ட ரொம்ப தள்ளுமுள்ளாக நடந்துக்கிட்டாங்க. அந்த மாதிரியான விஷயங்களும் விபத்து நடந்துச்சு. அந்த மாதிரியான விஷயங்களும் போலீஸார் வந்து அவங்க தரப்புல வைக்கிறாங்க. இப்படி மாறி மாறி அல்லு அர்ஜுன் வர்சஸ் கவர்மெண்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு பனிப்போர் தான் இங்கே நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த இஷ்யூவை கவர்மெண்ட் ரொம்ப சீரியஸாக கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கும்போது தெரியுது. ஆனால் இது சீரியஸாக எடுக்கக்கூடிய இஷ்யூவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வகையில் ஆமாம். ஏன் அப்படின்னா இப்படி தேட்டரில் போயிட்டு உயிரிழக்கிற மக்களுக்கான விஷயங்கள் வந்து நிறையாவே நடந்திருக்கு. ஆனால் எதுவுமே வந்து சீரியஸாக யாருமே எடுத்துக்கல. பட் இதை தெலுங்கானா கவர்மெண்ட் ரொம்ப சீரியஸாக எடுத்து அவங்களுக்கு மேலுமே ஆக்ஷன் எடுத்து ஒரு ஒரு தீர்வு கொடுத்தாங்க அப்படின்னா உண்மையிலுமே அது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இது பர்சனலாக அல்லு அர்ஜுன் அப்படின்னு போனால் இது கண்டிப்பாக தீர்வு கிடைக்காது. அது வேற மாதிரியான விஷயங்கள் தான் போகும்.
அது ஒரு பக்கம் இருக்க, we stand Allu Arjun அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரசிகர்கள்லாம் வந்து ஒரு பக்கம் பக்கபலமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பெண்மணியை பற்றி யாருமே பேச மறந்துட்டாங்க. அவங்க உயிரிழந்திருக்கிறாங்க, அவங்க பையனுக்கு மூளைச்சாவு ஏற்பட்டிருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் சோசியல் மீடியாவில் பார்க்க முடியல. அவங்களுக்கான நியாயம் கிடைக்கலையோ, இல்லை அல்லு அர்ஜுனை காப்பாற்றுறதுக்கே குறிக்கோளாக இருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களுமே நம்ம நிறைய பேர் பேசி பார்க்க முடியுது. கடைசியில் அந்த பெண்மணியோட மரணத்துக்கு தான் நியாயம் கிடைக்கணுமே தவிர இது வந்து ஒரு சண்டையாக பர்சனலாக போயிடக்கூடாது அப்படின்றதான் நிறைய பேரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கான நியாயம் கிடைக்குமா அப்படின்றது வந்து லேட்டராக பார்க்கலாம். இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.